சொல்லி நான் ஒரு நல்ல சட்டை போட்டு வந்துருப்பானா? சட்டை அழுக்காக இருக்குது. ஆமாம்மா, நீ என்னப்பா வீடு எடுக்க போகிறேன்ப்பா, நல்ல சட்டையை போடணுமா? போனால் போடணும்.
ஐயா வணக்கம். ஐயா, எவ்வளோ நாளாக இந்த வியாபாரம் பண்ணுறீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு எட்டு வருஷமாக வரோம் சார்.
நீங்கள் இதெல்லாம் மாவெல்லாம் ரெடிமேடாக வாங்குறீங்களா, நீங்களே வாங்கி ரெடி
இல்லை இல்லை, நாங்களே கடலப்பருப்பு வாங்கி அரைக்கிறோம்.
அரைச்சி நீங்களே இது பண்ணுறது?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஐயா,
சமோசா பார்த்துட்டு நாங்கள் எடுப்போம். வாடகைக்கு நாங்களே எல்லாமே ரெடி பண்ணுவோம். எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
இதெல்லாம் நீங்களே ரெடி பண்ணுறீங்க. எத்தனை மணிலேருந்து இது வேலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
ரெண்டு மணிலேருந்து இருக்கும். ரெண்டு மணி நைட்டு வந்து பதினொன்று பதினோரு மணி வரைக்கும் கடை இருக்கும்.
ரெண்டு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அப்போ நீங்கள் ரெடி பண்ணுறது காலையில் ஸ்டார்ட் பண்ணுறது எத்தனை என்ன டைமிங்?
காலையில் ஏழு மணி,
ஏழு மணிலேருந்து
ஏழுலேருந்து மணி பதினோரு மணி வரைக்கும் வேலை இருக்கும்.
ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும். அப்போது ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் தான் இந்த வியாபாரத்தை நான் பண்ண முடியும்.
கண்டிப்பாக
இல்லைன்னா உங்கள் இந்த வியாபாரம் லீவு தான்.
அதான் லீவு தான்.
இல்லை, எப்பயுமே கூட்டம் இருக்குமா இந்த கடையில்? நீங்கள் இப்போ தனியாக இருக்கிறீங்களா என்ன?
ஆனால் ஓனர் வெளியே போயிருக்காரு, வேலை செய்யாது.
நீங்கள் பார்ட்னரா ஓனரா?
Labour labour labour.
ஓ, உங்களுக்கு எவ்வளோ சேலரி?
ஏடி ஒரு நாள் வியாபாரம் வரும், ஒரு நாள் அதிகமாக வரும், அதிகமாக வருவாங்க, கம்மியாக வரும், கம்மியாக வரும் சேலரி.
ஓ, அப்போ அன்னன்னைக்கு நேர்ந்த போல்.
ஆமாம், அது மாதிரி மிளகா பஜ்ஜி.
இது இது இப்போ போட்டுக்கிறது என்ன போட்டுக்கிறீங்க? மிளகா பஜ்ஜி, அதோட மாவு
ஆமாம், அதோட மாவு. இது சுண்டல், சமோசா, வடை,
சுண்டல். ஓகே.
மொத்தம் ஆறு ஐட்டம் போடுவோம்.
ஓ, ரெகுலராக இது சாப்பிடுவாங்களா இல்லை வர்றவங்க போகிறவங்க வாங்க வர்றதா?
இல்லை இல்லை, ரெகுலராக சாப்பிட்ற ஆள் இருக்காங்க, வந்து போய் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
ஓ
இங்கேருந்து மீஞ்சூர்லேருந்து வரதுக்கு ஆள் இருக்காங்க, இது பக்கத்தில் இருக்கும் ஆள் வருவாங்க, லாங்லேருந்து கூட வருவாங்க.
ஆ ஆ ஆ ஓ, டேஸ்ட்டுக்காக வர்றவங்களும் இருக்கிறாங்க.
டேஸ்ட்டு சார் வரவங்களும் இருக்காங்க.
Super super super.
பாசலாமா? வரமா? இருபத்தஞ்சி. யார் உட்காந்து இப்போ வெங்காயம் கட் பண்ணி லேட் ஆகும். வெங்காயம் கட் பண்ணிட்டேன். அது அவனுக்கும் சொல்ல போகிறோம், அந்த மாதிரி வேலை என்ன இப்போ தான் அவர் வந்துக்கிறா போல, வெளியே போயிட்டு போயிடா போல.
வந்துடுவாரு.
வடை.
ஆ, கொஞ்சம் வெங்காயம் லேட் ஆகும்மா, கோச்சிக்காத.
வெங்காயம் வேணாம்.
வெங்காயம் வேணாம், வெங்காயம் கொஞ்சம் லேட் ஆகும்.
என்ன பண்ணுறது? வெங்காயம் வெட்டினேன், அதுக்கு நான்
அதுதான் பண்ண, அதுதான் என்ன பண்ணுறோம்?
ஆமாம், வெங்காயம் கட் பண்ணிட்டியா?
வெங்காயம் நாளைக்கு தான் கட் பண்ணுவேன்.
நாளைக்கு கொடுக்குறான் பார்த்தியா?
நாளைக்கு தான் கட் பண்ணுவேன். ரெண்டுண்ணா.